இது நம்முடைய கத்தோலிக்கத்தின் திரு இருதய வழிபாடு Father. இந்த வழிபாடு கிபி ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிதான் கத்தோலிக்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட வழிபாடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த திரு இருதய வழிபாடு சுமார் பத்தாம் நூற்றாண்டில் வழக்கத்தில் இருந்த ஆஸ்டெக் அண்ட் டோல்டெக் இல் உருவான ஒரு வழிபாட்டு முறை என்றும் அந்த கலாச்சாரத்தில் ஒரு சர்ப்ப கடவுளின் திரு இருதயம் வணங்கப்பட்டு வந்ததாகவும் சொல்லுகிறார்கள் Father. திரு இருதய வழிபாடு பற்றி திருவிவிலியத்தில் எவ்வளவு தேடியும் எதுவுமே கிடைக்கவில்லை Father. திருவிவிலியத்திலே சொல்லப்படாத வேற மதத்திலே உருவான ஒரு வழிபாட்டை நாம ஏன் Father வைத்திருக்கின்றோம்? இது மட்டும் இல்லை Father, பண்டைய பாபிலோனிய வழிபாடான சூரிய கடவுள் வழிபாடு, சந்திர தெய்வ வழிபாடு, தாய்சேய் வழிபாடு, பல தெய்வ வழிபாடு போன்ற பேகன் வழிபாடுகளின் மாடர்ன் வெர்ஷன் தான் கத்தோலிக்கம் என்றும் சொல்லுகின்றார்களே Father. பாபிலோனிய மத வழிபாட்டு முறைகளில் கிறிஸ்தவ சாயம் பூசி பாபிலோனிய மத சின்னங்களில் எல்லாம் ஒரு சிலுவை அடையாளத்தை சேர்த்து அதை எல்லாம் கிறிஸ்தவம் மாதிரி காட்டுகின்றோம் என்றும் சொல்லுகின்றார்களே, அதெல்லாம் உண்மையா Father?